எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ரெட் கார்டு பிக் பாஸ் வீட்டில். இந்த முறை என்னென்னா ஒரு சிறப்பான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. இதில் வந்து என்னென்னா கமலஹாசன் சார் வந்து ரெட் கார்டு காட்டுறாரு ஐஸ்வர்யாவை நோக்கி. இதுக்கு முன்னாடி மகத் ரெட் கார்டு காட்டப்பட்டு வெளியேற்றப்பட்டார். ரெட் கார்டு காட்டப்பட்டதுனால தான் என்னமோ தெரில, மகத்துக்கிட்டேருந்து ஒரு இன்டர்வியூ கூட வரல. அவங்க எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நிறுத்தி வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ ரெண்டாவது ரெட் கார்டு காட்டுறாரு. ஆனால் இந்த ரெட் கார்டு வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்குது. அதை காட்டிட்டு கமலஹாசன் சார் ஒரு விஷயம் சொல்கிறாரு, என்னுடைய கருத்தை யார் கேட்குறா, எல்லாமே மக்களுடைய விஷயம், மக்களுடைய ஓட்டின் பிரகாரம் தான் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. மக்கள் ஓட்டு வந்து தெளிவாக இந்த முறை வந்திருக்கு. மக்களின் ஓட்டின் பிரகாரம் நாமினேஷனில் இருக்கிற 5 பேரில் ஐஸ்வர்யா தான் லீஸ்ட் ஓட்டு வாங்கி பின்னாடி இருக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, லாஸ்ட்டு வீக் நடந்த எபிசோடில் எல்லா போட்டியாளர்களும் மற்ற போட்டியாளர்களை வந்து கன்வின்ஸ் பண்ண விதம் வந்து நேர்மையாக இருந்தது. ஏன்னா அவங்க போய் சொல்கிறாங்க, இதுதான் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் சேவ் ஆகிடுவேன் அப்படின்னு. ஐஸ்வர்யா மட்டும்தான் இதில் பொய் சொல்லி சென்றாயனை ஏமாற்றி முடியில் வந்து கலர் அடிக்க வச்சாங்க. அதை இன்றைக்கி கமலஹாசன் சார் நோட் பண்ணி வெளிப்படுத்துகிற மாதிரி தான் இந்த ப்ரொமோ வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்னென்னா அவர் வந்து வேலை யாரோ செய்யலைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணுறாங்க. ரெண்டாவது ப்ரோமோவில் பொய் சொல்கிற விஷயத்தை எடுத்து வைக்கிறார். இதே அளவு எஃபெக்டிவாக ப்ரோக்ராம் ரன் ஆச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ப்ரொமோவில் பார்த்து ஏமாந்த விஷயம் என்னென்னா, ப்ரொமோவில் வந்து ரொம்ப ஹாஷாக எதிர்ப்பார் கமலஹாசன் சார். பட் அதிலே ஷோவில் இருக்கும்போது கொஞ்சம் அவங்கள காம் டவுன் பண்ணி அவங்க பண்ணது தப்பா சரியா அப்படிங்கிற மாதிரி அவங்களே குழப்பி வெளியில் வந்துடுவார். இந்த முறை அந்த தப்பை பண்ண மாட்டார், எதிர்த்து கேள்வி கேட்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னா மற்ற எந்த போட்டியாளர்களும் ஏமாற்றி மற்றவங்கள்ட்டேருந்து காரியம் சாதிச்சிக்கல, இவங்க மட்டும்தான் ஏமாற்றி காரியம் சாதிச்சிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் ஐஸ்வர்யா விஷயத்தில் நடந்தது அப்படின்னா, ஐஸ்வர்யாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் கால் வந்ததுனால அவங்க அந்த தவறை செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வருது. ஆனால் என்னென்னா பொய் சொன்னதை ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி மழுப்புனாங்க. அதுக்கு யஷிகாவையும் பலிகடா ஆக்குனாங்க. அந்த விஷயத்தை கிளியராக கேட்குறாரு கமலஹாசன் சார் இன்னைக்கு. இப்போ ஐஸ்வர்யா கிட்டேருந்து என்ன விதமான பதில் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. என்ன ஒன்று, இது சென்றாயனும் இதுக்கு கவுண்டர் தராரு கமலஹாசன் சார் முன்னணியில். உடனே ஆடியன்ஸை பார்க்கும்போது ஆடியன்ஸ்கிட்டேருந்து மிகப்பெரிய கிளாப்ஸ் வருது. அதனால் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான உரையாடல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் நிறைய பேர் வந்து வெவ்வேறு ஆட்கள் வெளியில் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல் தராங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. இந்த வாரம் கண்டிப்பாக வெளியில் போக போகிறது ஐஸ்வர்யா தான். அவங்க டேனிக்கு கொடுத்த ஒரு ப்ராமிஸை வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா அவங்க லாஸ்ட் வீக்கே சொன்னாங்க, டேனியல்கிட்ட பார்த்து நான் வந்து 85வது நாள் வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஒரு நண்பனுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஐஸ்வர்யா வந்து நிறைவேற்றுறாங்க. அதே மாதிரி யஷிகா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 92வது நாள் நான் வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு அவங்களும் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது அடுத்த வாரம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.